பிரான்சில் வாழும் மகனை பழிவாங்குவதற்காக கொழும்பில் வசிக்கும் பெற்றோர் மீது கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மோதரையில் உள்ள சென்ட் ஆண்ட்ரூஸ் வீதியில் உள்ள ஒரு வீட்டிற்குள் நேற்று முன்தினம் இரவு இரண்டு பாதாள உலக குற்றவாளிகள் புகுந்து அங்குள்ள ஒரு தம்பதியினரை கூர்மையான ஆயுதங்களால் தாக்கினர். பலத்த காயப்படுத்திய பின்னர் அங்கிருந்து தப்பி சென்றதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் தகராறு தொடர்பாக இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறின் விளைவாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலுக்குள்ளான தம்பதியினரின் மகன் பிரான்சில் வசித்து வருவதாகவும் மோதரையில் உள்ள போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கையுடன் தொடர்புடையவர் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். பிரான்சில் வசிக்கும் நபருக்கும் மோதரையில் உள்ள ஒரு போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட தகராறின் விளைவாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பிரான்சில் உள்ள மகனை பழிவாங்கும் நோக்கத்துடன் நேற்று முன்தினம் இரவு 7:30 மணியளவில் வீட்டிற்குள் நுழைந்த இரண்டு பாதாள உலக குழு உறுப்பினர்கள் 68 வயதுடைய ஒருவரையும் அவரது மனைவியையும் தாக்கியுள்ளனர். தாக்கப்பட்ட தம்பதியினர் போதைப்பொருள் கடத்தல் அல்லது வேறு எந்த குற்றத்திலும் ஈடுபடவில்லை என்றும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட எவரும் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. இந்நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.